அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹ். பாலஸ்தீனின் தற்போதைய நிலைமை நம் இதயங்களை வேதனைப்படுத்தும் ஒரு கசப்பான உண்மையாகும். இஸ்ரேலின் அத்துமீறல்களால் பாலஸ்தீன் மக்கள் எதிர்கொள்ளும் துன்பங்கள் உலகின் மனசாட்சியை சவால் செய்கின்றன. கடந்த சில நாட்களில் நடந்த வன்முறைகளில் குழந்தைகள் உட்பட பல அப்பாவி மக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். பசி மற்றும் வறுமையால் மக்கள் மரணத்திற்கு தள்ளப்படுகின்றனர். ஆனால் இவை அனைத்திற்கும் மேலாக சுதந்திரமான பாலஸ்தீன் நாட்டிற்காக உலகின் நியாயமான கோரிக்கையை எதிர்த்து வாக்களித்த நாடுகளை நாம் காண்கிறோம். அதில் அர்ஜென்டினாவும் அடங்கும். இந்நிலையில் உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ அளித்த செய்தி கவனத்திற்குரியது.
I love Palestine. Hey, I am Cristiano Ronaldo speaking. Can't you see what's happening? The people of Palestine are suffering beyond imagination. The Israeli forces are bombing them mercilessly. Gaza is turning into rubble. Children are crying. Parents are lying lifeless. And the world remains silent. The air in Gaza smells of blood and sorrow. I have always stood with the people of Palestine.
அவர் கூறினார், நான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ, நான் பாலஸ்தீனை நேசிக்கிறேன். இஸ்ரேல் அவர்களை இரக்கமின்றி குண்டு வீசி கொல்கிறது. உலகம் மௌனமாக இருக்கிறது. காசாவின் காற்றில் இரத்தத்தின் மற்றும் துயரத்தின் வாசனை உள்ளது. நான் எப்போதும் பாலஸ்தீன் மக்களுடன் இருக்கிறேன். இந்த வார்த்தைகள் ஒரு மனிதனின் மனசாட்சியிலிருந்து எழும் குரலாகும். இது நமக்கு நினைவூட்டுகிறது, மதமோ தேசமோ பாராமல் நீதிக்கும் மனிதநேயத்திற்கும் ஆதரவாக நிற்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமையாகும். இஸ்லாம் நீதியின் மற்றும் அமைதியின் மார்க்கமாகும். திருக்குரான் கூறுகிறது, உனது இறைவனின் பாதையை அறிவு மற்றும் உயர்ந்த உபதேசத்துடன் அழைப்பு செய். மிகச் சிறந்த முறையில் விவாதம் செய். நீதி மறுக்கப்படும் இடத்தில் மனிதனின் குரல் உயர்த்தப்பட வேண்டியது அவசியமாகும். பாலஸ்தீனில் உள்ள மக்களின் வேதனையில் நாம் பங்கு கொள்ள வேண்டும். அவர்களின் உரிமைகளுக்காக குரல் எழுப்ப வேண்டியது இஸ்லாமின் மனிதநேய அழைப்பாகும். நபி முகமது ஸல்லல்லாஹு அவர்கள் கற்பித்தது அநீதிக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டிய முக்கியத்துவமாகும். உனது கையால் அநீதியை தடுக்க முடியுமானால் அவ்வாறு செய். அதற்கு முடியாவிட்டால் உனது நாவால் எதிர்க்க. அதற்கும் முடியாவிட்டால் உனது இதயத்தில் அதை வெறுக்க. இதுவே ஈமானின் மிகவும் பலவீனமான வடிவமாகும். பாலஸ்தீனின் போராட்டம் ஒரு மத பிரச்சினை மட்டுமல்ல, மாறாக மனித உரிமைகள் மீறப்படுவதற்கு எதிரான போராட்டமாகும். குழந்தைகளின் உயிர்கள், பசியால் வாடும் மக்கள், இழந்த வீடுகள், இவை அனைத்தும் உலகின் மனசாட்சியை எழுப்ப வேண்டிய பேரழிவுகளாகும். ரொனால்டோ போன்றவர்கள் இந்த பிரச்சினையில் குரல் எழுப்புவது உலகம் மௌனமாக இருக்கக்கூடாது என்ற நினைவூட்டலாகும். ஒரு முஸ்லீமாக பாலஸ்தீன் மக்களுடன் ஒருமைப்பாடு காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது.
நாம் செய்யக்கூடியவை: அல்லாஹ்விடம் பாலஸ்தீன் மக்களுக்கு வலிமையும் அமைதியும் வேண்டி பிரார்த்திக்கவும். சமூக ஊடகங்கள், கலந்துரையாடல்கள், கட்டுரைகள் மூலம் அவர்களின் குரலாக இருக்கவும். நம்பகமான அமைப்புகள் மூலம் பாலஸ்தீனுக்கு உதவி அனுப்பவும். பாலஸ்தீனின் உண்மையான வரலாற்றையும் தற்போதைய நிலையையும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும். பாலஸ்தீனின் வேதனை நமது வேதனையாகும். அவர்களின் போராட்டம் நமது போராட்டமாகும். அல்லாஹ் கூறுகிறான், அநீதிக்கு உட்படுத்தப்பட்டவர்களுக்காக போராட கட்டளையிடப்பட்டுள்ளது. அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்ய முழு சக்தியுடையவன். நாம் பாலஸ்தீன் மக்களுடன் ஒருமைப்பாடு அறிவிப்போம். கிறிஸ்டியானோ ரொனால்டோவைப் போல நாமும் நீதிக்காக குரல் எழுப்புவோம். அல்லாஹ் பாலஸ்தீன் மக்களுக்கு அமைதியையும் சுதந்திரத்தையும் வழங்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.